உன்னுடைய முறுக்கு மீசையும் அள்ளி முடிஞ்ச கொண்டையும் என்னால மறக்கவே முடியும் எந்த மீதிலே பாட்டி என்ன தாத்தா போட்டோவை பார்த்த உடனே வழக்கம் போல கனவு பாட்டுக்குள்ள போயிட்டியாக்கும் உயிரோட இருக்கும்போது உன்ன உன்னை உலக்கியால் அடிக்க வந்தவன் இந்த கேளுவே அடிச்சாலும் உதச்சாலும் செங்கோட சிங்கம் டாயம் புருஷன் நீ தான் சொல்லிக்கிட்டு தெரியற ஊருக்குள்ள நீ தாத்தாவுக்கு வப்பாட்டின்ல சொல்லிக்கிற கங்க ஊர்க்காரன் கிடைக்கிறான்டா உங்க தாத்தா பிடிக்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா அதான் ஊருக்கே தெரியுமே ஜமீன்ல பத்து பாத்திரத்தை கழுவி கவுத்தி வைக்க வந்தவதான நீயே கடைசியில தாத்தாவே கவுத்தி விட்டு இல்ல எனக்கு வெக்கமா இருக்கு அடேப்பா பழைய பீசா இருக்கும் இந்த வெட்டு வெட்டுது அப்ப புது பீசா இருந்தா என்ன வெட்டு வெட்டி இருக்கு நீ ஏன் கம்மு கை மணிக்கிற அப்படி கேளு பக்கத்து கிராமத்துல அடி திருவிழா அதுல உன் பேர சிங்காரமும் கலந்துக்க போறேன் நான் ஜெயிக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பு உன்னை சாதா சிங்காரம் வளர்க்கலடா சேலஞ்சு சிங்காரம் வளர்த்திருக்கேன் வெற்றியோட திரும்பி வா எட்டலங்கிறதுக்காக நெஞ்சில வைப்பியா நெத்தியில வையி அது உரியடி திருவிழாவிற்கு வந்திருக்கும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக வரவேற்கிறோம் சிங்கம் பட்டி சிங்கம் வந்துருச்சிடா நான் சொல்லி கொடுத்த ரகசிய வார்த்தையெல்லாம் ஞாபகத்தில் இருக்குல்ல நல்ல ஞாபகம் இருக்குப்பா நீ இப்போ சிங்காரம் மற்றதெல்லாம் நாங்க பார்த்துக்கிறோம் உரிய அடிக்கிறத பார்க்க சொன்னா உருப்படியை பார்த்துக்கிறேன் பிச்சிருவேன் பிச்சு இப்பொழுது சிங்காரம் அவர்கள் உரிய வருவார்கள் கொஞ்சம் லைட்டா ஓட்ட விட்டு கட்டுறிய சாயந்திரம் ஒரு குவார்டர் வாங்கி தருறேன் போய் பானையில உரிப்பானைய கூட இங்க கட்டி வச்சிருக்க உரிப்பான மறு வडकல மீதி தெற்கல பத்திரம் நம்ம தப்பா வடக்கு போக போறோமோ தெக்கல போணுமோ அப்டா ரூட்டு சரியான ரூட்டு மங்களூர்வை சேத்துるவா சினை அதோ பரா காளி முட்டை கடலுக்கு பின்னா நிக்கறேன் ஏப்பா வளுத்ற அப்படியே ரிவர்ஸ்ல வந்தற ரிவர்ஸா பாத்தியாடா ரகசியமா வார்த்தைகளை சொல்லி ஜெயிக்க வைக்க பாக்கிறாங்கடா இப்போ பாரு கண்ணியப்பா, எனது பக்கம் ஏமா நிற்கிறான் அவனுக்கு இப்படி இடத்து பக்கம் தொங்குதோ இந்த வாட்டி பானையை பொழந்துட வேண்டிய பொங்கிய அப்படின்னு ரெண்டு பானையும் குழந்திருச்சா

அதுக்கப்புறம் நீ தானே பாட்டி இந்த கல்ல ஊத்தி ஊத்தி இந்த சிங்காரத்தை இவ்வளவு பெரிய ஆளாக்கி விட்டேன் நினைக்காத கல்லு புளிச்சிரு போது சீக்கிரம் குடிச்சிரு எனக்கு பாட்டி இது அடிக்கிறது இருக்கட்டும்

ஃபோன் நம்பர் ட்ரை பண்றா தெளிவா சொல்லணும் தம்பி நம்பர் பிசின் ஒரு லேடி வாய்ஸ் வருது வாய்ஸ் நல்லா இருக்குது அத வேணா ட்ரை பண்ணலாமா டேய் அது போன்ல வேற ரெக்கார்டட் வாய்ஸ்டா அதனால தான் விட்டு வச்சிருக்கியா டேய் நம்பரை திருப்பி ட்ரை பண்றா யா ஹலோ ஹலோ காமெடி டைம் அர்ச்சனாவா என்னங்க எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க நானு நானு பட் என்ன இப்படி திருதுப்புன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க இட்ஸ் ஆல்ரைட் பரவாயில்ல எங்க சித்தப்பாவுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்குங்க ராங் நம்பர்

ஏதோ லூசு ப்ளீஸ் கோவப்படாதீங்க ஒரே ஒரு விஷயம் இவ்வளவு அழகான உங்களை நேரில் பார்த்து ஒரு வார்த்தை பாராட்டலன்னா அப்புறம் அழகுன்ற வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாம போயிடும் அதனால நீங்க மார்க்கெட் மார்க்கெட் நாளைக்கு காலையில உங்க வீட்டு பக்கத்தில் மார்க்கெட் வந்துருக்கீங்க வச்சுக்கோங்களேன் நான் அங்க மீட் பண்ணிடலாம் என்ன வாங்கிட்டு நாளைக்கு வராம போய்டாதீங்க ஏய் நீ யாரா இருந்தா எனக்கு என்ன

இங்க பாரு அடுத்த வாரம் நான் டூர் போறேன் நாளைக்கு வர மாட்டேன்னு எதா கதை சொல்லணும் வந்துச்சீங்க அப்புறம் என்ன கண்டபடி கோவம் வரும் எக்ஸ்கியூஸ் மீ எனக்கு ஒரு பீசா வாங்கி தர முடியுமா ஷட் அப் ஓ உங்க செட்டப் ஆ ஐ டிட் நோ ஐ டோன்ட் வாண்ட் டு அவங்க ஏய் சைடுல தொங்க விட்டா எடுக்கணும் போல இருக்கும் நீங்க மிஸ்டர் சத்யா தானே ஏ ஃப்ரெண்ட்ங்க மது ஹாய் இவங்களுக்கு இன்னும் பேர் வைக்கலையா அந்த ஹாய் பேரு ஹரிதா எப்படியோங்க இவன் கூச்சத்தை போக்குனீங்களே அது போதுங்க எனக்கு ஆமாங்க இது வரைக்கும் இவன் ஒரு பொண்ணுகிட்ட கூட உட்கார்ந்து பேசினதே இல்லீங்க சும்மா ஆமாங்க பொண்ணுங்க மேட்டர்ல இவனுக்கு ஆ ஆ தெரியாதுங்க ஆனா இவனும் ஒரு பொண்ணு கிட்ட பேசினாங்க உண்மையை சொல்ல விடுறான் நாம எனக்கு அப்படியே அங்க பழகிட்டு இருக்கிறோம் நான் உங்க சொல்லக்கூடாதா இவன் எதிர் வீட்டுல ஒரு பிகர் வந்து தங்கிச்சுங்க நீங்க சொல்லுங்க இவன் அட்ராக்ட் பண்றதுக்காகவே டைட்டா டீ-ஷர்ட்உ ஜீன்ஸ் போட்டு வந்து இவன லுக் கொடுது. ஆனா இவன் கண்டுக்கவே மாட்டேண்டான். அப்படியே முக்கா பேண்டா கமி பண்ணிச்சு. அப்பவும் இவன் கண்டுக்கல. அந்த பொண்ணு என்ன பண்ணிச்சு தெரியுமா? ஹீரோயின் மாதிரி ஒன்லி ஷர்ட் மட்டும் போட்டுக்கிட்டு காலை காட்டிக்கிட்டு நின்னுச்சு. அப்பவும் இப்படியே எஃப் டிவில மாதிரி பயந்து போய் போய் ஆனா என்ன தெரியுமா? போய் சிஸ்டர் நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரத்துக்கு பாவாடை தாவணின்னா நல்லா இருக்கும் அதையே நீங்க போடுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டான் எந்த அழகான பொண்ணுங்க தன்னை ஒரு பையன் பார்த்து சிஸ்டர்னு சொன்னா கொடுத்துக்கும் போனது போட்டுங்க எப்படியோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பாவது எனக்கு நிலைக்கணும் அதான் நான் விரும்புறது ஓகே ஓகே சரி சரி இன்னைக்கு உங்க ட்ரீட்டுக்கு நான் காசு கொடுத்துட்டேன் நீங்க எதுக்கு தர்றீங்க வரிசையை அவனோட தானே ஏய் நான்

சத்யா வரல இல்ல முக்கியமான விஷயம் ஏதோ பேசணும் சொன்னாரு ஆனா இன்னும் வரல பாருங்களேன் அவன் தான் சொல்லிருக்கான் நீங்க வந்துட்டீங்க அவ இன்னும் வரல இவன் இந்த இதை பாருங்க நீங்களா ஏதாவது கற்பனை பண்ணிக்காதீங்க எங்களுக்குள்ள இருக்கிறது வெறும் ஃப்ரெண்ட்ஷிப் தான் ஃப்ரெண்ட்ஷிப்பா இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஷிப்னு ஆரம்பிச்சு கவுந்த ஷிப்பு ஏகப்பட்ட ஷிப்பு எனக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஷிப்பா அதுவும் இவ்வளோ அழகான பொண்ணுகிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்ப யாரோ கேட்டால் சிரிக்க போறாங்க மெசேஜ்ங்க

குரோர்பதி பண்ணி எங்க தெரியல கரெக்ட் டைமுக்கு வந்து ஏன் ஒரு ஒரு மாதிரி மாதிரி பல காரியம் பண்ற உனக்கெல்லாம் ஹெல்ப் அவன் திரும்பி என் மனசாட்சி கருவாட்சி உருவத்துல வந்து காவியம் இருக்கு இனிமே நான் கூட சேர மாட்டேன் உழைச்சி சம்பாதிக்க போறேன் உனக்கு என்ன தெரியும் பிச்சை அசோக் அசோக் மேதா மேதா அந்த ஹர்ஷத் மேத்தாவோட கசின் பிரதரா இல்ல மூ மேத்தாவோட குசின் பிரதரா அவர் சுப்ரீம் கோர்ட்லயே பெரிய கிரிமினல் ஆயிரு டெல்லியில இருந்து வர்றாரு எதுக்காக டெல்லியில இருந்து வர்றாரு இந்த காயத்ரி ரேபிங் கேஸ்ல அட்டன் பண்ண வர்றாரு ஓ அந்த கேஸா வரட்டு வரட்டும் வரும்போது ஏர் இந்தியால வருவாரு போகும்போது அமரர் ஊரில் தான் போக போறாரு ஏனா அந்த கேச வாதாட எவனுமே வரமாட்டேங்கிறான் அப்படியே வந்தாலும் போகும்போது புனமா தான் போறான் இப்பதான் ஜனங்க நிம்மதியா இருக்காங்க அந்த நிம்மதியை கிடைக்க அவன் ஏன் சார் இங்க வர்றான் ஒரு நாளைக்கு முடியாத இருந்து அசோக் மேத்தாருக்கு ரூம் போடணும்